திருச்செந்தூர் யானை தெய்வானை யானைக்கு என்ன நடந்தது? சிசுபாலன் வந்து நாகர்கோயிலில் ஒரு யானை பாகனாக தான் இருந்திருக்காரு. அப்போ அப்போ திருச்செந்தூர் வருவார் உதயகுமார் யானை பாகனம் பார்க்கறதுக்கு. அப்போ ரெண்டு முறை செல்ஃபி எடுத்திருக்காரு. அப்போம்போது கோபம் கொண்டிருக்குது. அது மட்டும் அது ஒன்றுங்களா? இரண்டாவது என்னன்னா, மக்கள் வந்து உணவு பழக்கம் கொடுக்க கொடுக்க அதெல்லாம் சாப்பிட்ருக்குது. அதில் கெமிக்கல் நாளடைவில் தோல் வியாதி அடைஞ்சிருக்குது. அப்படிங்கும்போது இந்திரனினுடைய யானை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை யானை அப்படின்னு ஒரு பிரமிப்பில் ஒரு மனப்பிராந்தியில் இவங்க என்ன பண்ணுறாங்க, திண்ணூரை எல்லாமே எடுத்து யானையினுடைய உடம்புல பூசிடுறாங்க. ஏற்கனவே தோல் வியாதி அடைஞ்ச யானை மேலேயே திண்ணூரை பூசினா, திண்ணூரில் கெமிக்கல் இருக்குது தெரியுதுங்களா? பூசினா அந்த அலர்ஜினால் மனசு ரொம்ப சோர்வாகி கோபம் கொண்டது. இது ரெண்டு நாள் தான் அந்த இரண்டு யானை பாகல்களுக்கு புரட்டி போட்டிருக்குது. அதாவது தெய்வானை வந்து ஒரு குழந்தை மாதிரி யாருக்கிட்டையும் சேட்டை பண்ணாது, நல்ல அன்பாக இருக்கும் அப்படின்னு அங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. ஆனால் யானையை இவர்களால் தான் சீண்டிருக்கிறாங்க. அதனால தான் இந்த விளைவு. காட்டில் இருக்க வேண்டிய யானையை இங்கே கொண்டு வந்து சரியான சாப்பாடு, தீனி, மருத்துவ வசதி இல்லை. இதனால தான் இந்த மாதிரி.